Hi my dear families, எல்லாரும் மகிழ்ச்சியுடனும் நலமுடனும் இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 2 டேஸ் vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ தான். ஏன்னா நெக்ஸ்ட் டே ஃப்ரைடேன்றனால எப்போவுமே வீடு க்ளீனிங் நடக்கும். பட் இந்த ரூம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூம்னே சொல்லலாம். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து ரீசெல்லிங் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எப்பொழுதுமே இந்த ரூம் வந்து ஒரு மெர்சியாகவே இருக்கும். கொரியர் வந்துக்கிட்டே இருக்கும், பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது எடுத்து சேவ் பண்ணுவாங்க. அது க்ளீன் பண்ணவும் கொஞ்சம் பயமாகவே இருக்கும். இந்த மிஷின் ஒரு ஜூஸர் தான், அதாவது பீட்ரூட் கேரட் போட்டு ஜூஸ் பண்ணுற மாதிரி. இது ஒரு நாள் நான் என்ன பண்ணிட்டேன்னா, மாவு அரைக்கிறதுக்காக கடைக்கு போகிற அவசரத்தில் ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு, இது சில்வரில் இருக்கிறதுனால இதையும் கழுவணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஷிங்கில் போட்டுட்டு போயிட்டேன். அது ஒன் டே ஃபுல்லாக தண்ணியிலே இருந்து மிஷின் ஆனே ஆகலை. அதையும் கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இந்த ரூம் ஏன் மெர்சியாக இருக்கும், ஏன் க்ளீன் பண்ண மாட்டேன் அப்படின்னா, இந்த ரூம்குள்ளே வர்றதுக்கே கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து சாம்பிள்ஸ் வாங்கி வைப்பாங்க. அது ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், எலக்ட்ரானிக் பொருளெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணும்போது ஒரு நாள் அது சின்ன ப்ராடக்ட் தான் மிஸ் ஆகிடுச்சு. அதை திரும்ப வாங்கணுன்னா 7000 ஆகுமாமா. சாம்பிளுக்காக அவ்வளோ பே பண்ணி வாங்கி வச்சுருந்தது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால க்ளீன் பண்ணவே எனக்கு பயமாக இருக்கும், எதாவது மிஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த ரூமை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஹை ப்ரெஷர் ஏறிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த ரூமை இப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டெய்லி டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ரூமுக்கு வர்றதுக்கே எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதனால எனக்கு என்ன பண்ணிட்டேன்னா, இறங்கி டீப் க்ளீன் பண்ணியே ஆகணும், ஆர்கனைஸ்டாக வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். கடையுமே க்ளீன் பண்ணப்போ நிறைய திங்ஸ் வந்து இருந்தது. அது எல்லாமே எங்கே ஆர்கனைஸ் பண்ணுறதுனே தெரியல. தூக்கி போடவும் மனசு இல்லை, எல்லாமே காசு போட்டு புதுசாக வாங்கினது. ஸோ அதனால் அதில் 2 பக்கெட் பெருசாக இருந்தது. ஹஸ்பண்டோட மொத்த திங்ஸையும் அதில் போட்டு தம்ப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்மளோட திங்ஸ் மட்டும் எது எது வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலான்னு மொத்த ஷெல்ஃபையுமே எடுத்து கீழே அப்படியே குப்பை மாதிரி போட்டுட்டேன். இதில் தான் நான் இப்போ வந்து தேடி எல்லாமே எடுக்கணும். இதில் நிறைய புதையல்கள்லாம் கிடைக்கும். எவ்வளோ நாள் தேடி தேடி பார்த்துருப்போம், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடைக்கும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்லாம் எப்படி தெரியுமா, க்ளீன் பண்ணணும் அப்படின்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா நான் மொத்தத்தையும் முடிச்சுட்டு தான் உட்காருவேன், என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒட்டடெல்லாம் அடித்து ஓரளவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆர்கனைஸ்டாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பேக் பெயின், எனக்கு கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல, ரொம்ப வேலை செய்ய முடியல. அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. அப்புறம் ஓரளவு நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சாச்சு. ரூம் பார்க்கவே அவ்வளோ ஸ்பேஷியஸாக க்ளீனாக இருந்தது. எனக்கு வீடு நீட்டாக இருக்கணும், ஆனால் எல்லா திங்ஸுமே வச்சு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஓரளவு தான் எனக்கு தெரியும், ரொம்பலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நல்லா ஒர்க் பண்ணதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப தாகம், அப்புறம் எனர்ஜியும் ரொம்ப லோவான மாதிரி இருந்தது. சரி ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட குட்டி பையனும் என் கூடவே வந்து ஒரு சில திங்ஸ்லாம் எடுக்கிறது வைக்கிறதுன்னு அவரும் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டார். ஸோ அவருக்குமே சேர்த்து ரெண்டு பேரும் லைம் ஜூஸ் போட்டு தான் குடிச்சிருந்தோம். குடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எனக்கு அப்படி சோர்வாக இருந்தது. ஃபுல் ரூமையும் க்ளீன் பண்ணலான்னு நினச்சேன், பட் அந்த ஒரு ரூம்லேயே எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே எடுத்திருந்த vlog தான். தேர்ஸ்டே நைட்டே வந்து நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஓரளவு வீடெல்லாமே டீப் க்ளீன் பண்ணிட்டோம். நாங்கள் இந்த விளக்கு பாத்திரம்லாம் கழுவுனோன்னா நைட்டில் தான் செய்வோம். ஏன்னா என் பசங்க அதை செய்யவே விட மாட்டாங்க. அதை ரிலாக்ஸாக பண்ணிவிட்டு நாங்கள் தூங்க போகும்போது ஒரு 12 மணி ஆயிடுச்சு நைட்டு. அதுக்கப்புறம் எனக்கு காலையில் ஒரு 5:30க்கெலாம் முழிப்பு வந்துருச்சு. சீக்கிரமாக நம்ம எல்லா ஒர்க்கையும் முடிக்கணும். ஏன்னா என்னோடய பெரிய பையன் போகிறதுக்குள்ளே நான் சாமியெல்லாம் கும்பிட்டுருணும், வீடெல்லாம் தொடச்சி. ஏன்னா இந்துக்களுக்கு தெரியும் இல்லையா, வெளியில் யாராவது போயிட்டாங்க அப்படின்னா சாமி கும்பிடக்கூடாது சொல்லுவாங்க. ஸோ அதனால அவன் இருக்கும் பொழுதே எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு அவனுக்குமே பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அவனுக்கும் ஊட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஆட்டோ வந்தோடனே அவனை அமுச்சிட்டு சாம்பிராணி மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டாச்சு. சரி சாம்பிராணி போடணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த தேங்காவோட ஓடு இருக்கு இல்லையா, அதை எரிய வச்சுட்டு இதில் போட்டுட்டு அப்புறமா சாம்பிராணி போட்டு காமிச்சோம் அப்படின்னா வீடே வந்து மணமாக சூப்பராக இருக்கும். நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து க்ளீன் பண்ணதுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னா இந்த சாம்பிராணி போடுறது தான். பூவெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எத்தனை பேருக்கு வந்து சாமி கும்பிடுறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பூ மாற்றி பொட்டெல்லாம் வச்சு விளக்கேற்றி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அன்றைக்கி நல்லா ரிலாக்ஸாக போச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அங்கன்வாடி கூப்பிட்டு போயிருந்தேன் பையனை. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து சாட்டர்டே மார்னிங் எடுத்திருந்த வீடியோ தான். நான் வந்து இப்போ ஒரு 2 வீக்ஸாக தொடர்ந்து மாமியார் வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா ஹஸ்பண்ட்க்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எனக்கும் அப்படி தான் இருக்குது. ரெண்டு பேருமே கவனிக்கிறதுக்கு என் உடம்புல அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா பசங்களும் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அடிக்கிற மாதிரி வருது, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால். ஸோ அதனால் கொஞ்சம் அங்கே போயிருந்தோன்னா கொஞ்சம் விளையாடிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கிறதுக்கும் ஆள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
போகிற வழியில் நவாப்பழம் மரத்தை பார்த்தேன். சரி, அதில் காயெலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போய் பார்த்தேன். கீழவே அவ்வளோ பழம் இருந்தது. அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. வர வழி ஃபுல்லாகவே இளநீர் இருந்தது. ஆனால் அது ரேட்டை கேட்டோடனே குடிக்கிறதுக்கு மனசே இல்லை. அதுக்கப்புறம் கரும்பு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஊர் போகிற வழியில் எப்பொழுதுமே நான் ரசித்து பார்க்குற இடம் அப்படின்னா ரெண்டு சைடுமே மரங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ தளிர் வேற விட்டுருக்கா, சூப்பராக இருந்தது. அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு மாமியார் வீட்டுக்கு போன உடனே நான் வந்து நைட்டி மாற்றிட்டேன். இப்போ நான் போட்டிருக்க நைட்டி வந்து எங்களோட ஏரியாவில் ஒரு அங்கிள் கொண்டு வருவாங்க. எனக்கு வந்து கிளாத் வைஸ் எனக்கு பிடிக்கல, பட் டிசைன் அவர் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஓகேவாக இருந்தது. ஸோ அதனால் அது சும்மா போட்டு ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எடுத்துகிட்டு வந்த நாவப்பழத்தை கழுவிட்டு அதையுமே சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழித்து நாட்டு நாவப்பழம் சாப்பிட்டேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வீட்டு மேலே வந்து பால்கனி இருக்கும். அங்கே வந்து ஒரு ஊஞ்சல் இருந்தது. ஃபஸ்ட்டு குழந்தைங்க ஆடிட்டு இருந்தாங்களா, அவங்கள இறக்கி விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் நேரம் ஆடிட்டு இருந்தேன்.
இந்த 2 டேஸ் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.